ஹாய், நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
Ma'am.
சரி, இப்போ நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம வந்து உட்காந்துருக்கோம். 3P culture நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம உங்களுக்கு தெரியாத எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ designthinking அப்படிங்கிறது வந்து நிறைய ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. வெளியில் இருக்கக்கூடிய பீப்புளை விட நம்ம ஸ்டூடெண்ட் லெவலில் வந்து designthinking அப்படின்னா நல்லா போயிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், நீங்களே நிறைய வந்து எடுத்து நிறைய பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதை பற்றின அந்த 5 பில்லர் ஆக்டிவிட்டி அப்படின்னா நம்ம ஸ்டூடெண்ட் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு நீங்கள் எல்லாமே இப்போ பண்ணிட்டு இருக்கிறீங்க. இல்லை, குறிப்பாக இன்னைக்கு நம்ம எதை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னா 3P culture அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த 3P culture அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, என்ன பர்பஸ்க்கு நம்ம பண்ணுறோம், எது எது என்ன என்ன எடுத்து செஞ்சாலுமே என்ன பர்பஸ்க்கு பண்ணுறோம், அதுக்கான ப்ராசஸிங் என்ன, அதனால் பீப்புளுக்கு என்ன பயன் கிடைக்குது அப்படிங்கிறது முக்கியம் இல்லையா? சாரி, சரி, ரைட். இப்போ என்னன்னா, இந்த 3P கல்ச்சரை நீங்கள் எங்கே அப்ளை பண்ணியிருக்கிறீங்க? அது படிப்பாகட்டும், சோசியல் சர்வீஸ் ஆகட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், இந்த 3P கல்ச்சரை நீங்கள் எங்கே அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, அதோட பயன் என்ன அடைஞ்சிருக்கிறீங்க, இதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா நீங்கள்?
சொல்லலாம். இப்போ நம்ம மெடிக்கல் சம்மந்தமாக கூட ஸ்பெசிஃபிக்காக சொல்லலாம். மெடிக்கலில் இப்போ ட்ரெக்கிங் போகிறவங்க, வண்டியில் போகிறவங்க, சிசிடிவி இல்லாத இடத்துல போய் ஆக்சிடென்ட் ஆகிறவங்க நிறையா இருக்குது. இப்போ காடுகளுக்குள்ளே போகும்போது கூட சிசிடிவி இல்லாமல் போகிறாங்க, அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அவங்கள ஏற்றிட்டு நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டாங்க, அவங்கள நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றிட்டு போகும்போது கூட சில பேருக்கு இந்த டிராஃபிக் ப்ராப்ளம் மூலமாக கூட இங்கே டயத்துக்கு போக முடியாமல் கூட இருக்கலாம். அவங்களுக்கு எப்படி பண்ணலாம்னா, இப்போ நம்ம ஒரு வெஹிக்கிளில் கொண்டு போயிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸில் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் டிராஃபிக் இருக்கும்போது அது எவ்வளோ நேரத்தில் கொண்டு போகணும், அது டிராஃபிக் எந்தெந்த சிக்னல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் போகிற ரூட்டில் எந்தெந்த சிக்னல் இருக்குது.
இப்போ நீங்கள் அந்த டெமோ பண்ணியே காமிக்கலாமே. இப்போ டிராஃபிக் சிக்னல் இந்த மொபைல் வச்சு டெமோ பண்ணால் நம்ம ஈஸியாக இன்னுமே நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா? இருக்கிற பொருளை வச்சு, அதான் designthinking. நம்ம வெளியிலலாம் போய் எதுவும் தேட வேணாம், இருக்கிற பொருளை வச்சு நாங்கள் ஈஸியாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுவோம். சூப்பர்.
இப்போ இந்த 4 வே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த 3 வேஸ்லேருந்தும் ஆம்புலன்ஸும் ஒருத்தரை ஏற்றிட்டு எமர்ஜென்சிக்காக வந்துட்டு இருக்கு. அதில் சப்போஸ் ஒரு 2 வேலேருந்து எமர்ஜென்சி இல்லாமல் ஓரளவுக்கு நார்மல் பேஷண்ட்டும், ஒரு வேலேருந்து எமர்ஜென்சி அதிகமான ஒரு பேஷண்ட் வராங்க. இப்போ அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதுல ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஆப்போசிட்டில் இருந்தால் அந்த எமர்ஜென்சி பேஷண்ட் வந்துட்டு இருக்காங்க. இதில் இப்போ யாருக்கு மெடிக்கல் பர்பஸ் அதிகமாக இருக்குங்கிறத நான் சென்சார் மூலமாக டிடெக்ட் பண்ணி எந்த ரூட்டை முதல்ல கிளியர் பண்ணணும், எந்த ரூட்டை ஓரளவுக்கு மேக்ஸிமம் லெவலில் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அலர்ட் லெவல் மாதிரி. இப்போ எமர்ஜென்சி பேஷண்ட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ரெட் சிக்னல் மாதிரியும், கொஞ்சம் மீடியமாக இருக்கிறவங்களுக்கு எல்லோ சிக்னல் மாதிரியும், ஓரளவுக்கு பரவாயில்ல அவங்களுக்கு இப்போ ஃபஸ்ட் எய்ட் கொடுத்தா மட்டும் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க வைக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு க்ரீன் சிக்னல். உதாரணத்துக்கு நம்ம டிராஃபிக் லைட்ஸை வச்சு கரெக்டாக கலர் வச்சு பண்ணிக்கலாம். இப்போ எப்படி முதல்ல வரணுன்றதுக்காக எமர்ஜென்சி பேஷண்ட் வரும்போது அந்த ரூட்டில் என்னென்ன சிக்னல்ஸ்லாம் இருக்கோ அந்த சிக்னல்ஸ் மூலமாக ஆம்புலன்ஸ் இருக்க சென்சார் மூலமாக சிக்னல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த வழியை கிளியர் பண்ணி கொடுத்தோம்னா அப்போ அந்த எமர்ஜென்சி பேஷண்ட் வந்து உயிரிழப்பு கொஞ்சம் அதிகமாக தடுக்க முடியும். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் அதிகமாக டிராஃபிக்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. அதை வந்து இந்த சென்சார் மூலமாக கொஞ்சம் கிளியர் பண்ணலாம், நிறையா இதையும் தடுக்கலாம்.
Super super. அப்போ அந்த சென்சார் கை தட்டலாம், கை தட்டலாம். அப்போ அந்த சென்சார் அப்படிங்கிறது வந்து என்ன பர்பஸ்க்காக நம்ம பயன்படுத்துகிறோம், அதற்கான ப்ராசஸிங் என்ன, அந்த பீப்புளுக்கு எப்படி பயன்படுது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக அழகான ஒரு சின்ன டெமோ, இருக்கிற பொருள் வச்சு அழகாக ஒரு டெமோ பண்ணியே காமிச்சிட்டாரு. கை தட்டுங்க, கை தட்டுங்க. சூப்பர். அதான் designthinking. வெளியில இருக்கிறவங்களுக்கும் நம்ம designthinking ஸ்டூடெண்ட்டுக்குரிய டிஃப்ரெண்ட்டே இதுதான். எவ்வளோ அழகாக ஒரு சின்ன டெமோ மூலமாக நமக்கு புரிய வச்சிட்டாங்க இல்லையா? சரி, வேற ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க 3P culture எங்கேயாவது அப்ளை பண்ணியிருக்கீங்களா?
Social responsibility.
Super.
Social responsibility எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு பிளட் டொனேஷன் ஹாஸ்பிட்டலில் வந்து ஏகப்பட்ட பேர் பிளட் இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்மளால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு சரியான நேரத்தில் சரியான டைமில் நம்ம வந்து ஒரு ஹெல்ப் பண்ணோம்னா அவங்களுக்கு அந்த உயிர் வந்து அவங்களுக்கு சேவாக. சில பேர் சொல்லுவாங்க, இதுக்கு தான் தலையெழுத்தா இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு கேட்பாங்க. அதை அப்படின்னு நினச்சிட்டோம்னா இன்னைக்கு இந்த நிலைமையில யாராலையும் இருக்க முடியாது. எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஒரு அவசர நிலைமைங்கிறது தேவைப்படும். அதனால தான் நான் வந்து சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இனிஷியேட்டிவாக எடுத்து நான் பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர். 5 பில்லரில் முக்கியமான ஒரு பில்லர் எஸ்ஆர்எம். அதில் அழகாக சொல்லிட்டாங்க, blood donation camp, blood donation பண்ணுறது ஆக்சுவலாக ஒரு உயிரை காப்பாற்றுறது தான் அதோட பர்பஸ். அதுக்கான ப்ராசஸ் வந்து உங்களுக்கே தெரியும். நீங்களே நிறைய பேர் போய் வெளியில் பிளட் கொடுத்துருக்கீங்க. மேம் பரவாயில்ல மேம், நாங்கள் எப்படின்னா வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி நாங்களே போய்க்கிறோம். எங்கே போகணும், லீவுன்னு பார்க்குறது கிடையாது, ரெஸ்ட் எடுக்கிறதா கிடையாது. நம்ம சொன்ன உடனே பசங்க தாவிட்டு போகிறாங்க, நாங்கள் பிளட்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஸோ அதுக்கான ப்ராசஸிங். அப்போ கடைசியில் யார் பயனடைகிறது அப்படின்னா, ஒரு முகம் தெரியாத ஒரு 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 சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அவங்க முகம் பார்த்தே இருக்க மாட்டோம், ஃபோன் பண்ணுவாங்க நமக்கு, அவ்வளோதான். ஆனால் அப்போ அந்த இடத்துல ஒரு பொதுமக்கள் வந்து பயனடைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 3P culture அப்படிங்கிறது எவ்வளோ அழகாக எஸ்ஆர்ஐக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துருக்காரு இல்லையா? அனுபவிச்சு சொல்கிறாரு. கை தட்டுங்க, கை தட்டுங்க. அதே மாதிரி தனுஷ் என்சிசியில் இருக்கிற உனக்குமே அந்த 3P culture வந்து எல்லாமே வந்திருக்கும்லப்பா. அப்போ நம்ம மாணவர்கள் வந்து நம்ம படித்தாலும் எழுதினாலும் என்ன ஒரு சர்வீஸ் பண்ணாலுமே அதுக்குள்ளே எது வந்து சேர்க்கணும் அப்படின்னா 3P culture தான். 3P culture தான் எல்லா நடவடிக்கைக்குமே வந்து அடிப்படையாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு கிளாஸோட டிஸ்கஸ். ரொம்ப நன்றி எல்லாருக்கும். Thank you.